கார் மோதிய விபத்தில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், எப்படி இந்த விபத்து நடைபெற்றது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. பண்ருட்டி அருகே கோவிலுக்கு சென்று வீடு திரும்பி ஆட்டோ மீது கார் மோதிய விபத்துல பாத்தீங்கன்னா இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இருக்கக்கூடிய காடாம்புலியூர், அதாவது முத்தாண்டிக்குப்பம் பகுதியில திருவள்ளூர் நகரை சேர்ந்த மணிகண்டன் மற்றும் அவரது உறவினர்களான நிலவழகி ராமச்சந்திரன், அதே போல பரமேஸ்வரி, அஞ்சாப்புலி, கௌரி ஆகிய உள்ளிட்டோருடன் ஆட்டோவில் வந்து அவர் வந்து முத்தாண்டிக்குப்பம் பகுதிக்கு போயிட்டு நள்ளிரவு வீடு திரும்பி கொண்டிருந்தனர். அப்பொழுது பண்ருட்டி பனிக்கன்குப்பம் அருகே இருக்கக்கூடிய அந்த பகுதியில எதிர்பாராத விதமா சென்று கொண்டிருந்த ஆட்டோ மீது கார் பலமாக மோதியது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா காரும் ஆட்டோ வந்து முற்றிலுமாக நொறுங்கியது. இந்த விபத்துல ஆட்டோல பயணம் செய்த கௌரி மற்றும் அஞ்சாப்புலி, அதாவது மயிலாப்பூரை சார்ந்த கௌரி, சூரக்குப்பம் பகுதியை சார்ந்த அஞ்சாப்புலி ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தொடர்ந்து அந்த ஆட்டோவில பயணம் செய்த ஆஹ் உள்ளிட்ட ஐந்து பேர், அதாவது பரமேஸ்வரி, ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் வந்து உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு பண்ருட்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்கின்றனர். பின்னர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக கடலூர் அரசு தலைமை மருத்துவமனை தற்போது சிகிச்சைக்காக பலத்த காயங்களோடு அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து காடாம்புலியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவிலுக்கு சென்று வீட்டு திரும்பிய ஐந்து பேர் ஏழு பேர்ல இரண்டு பேர் சம்பவ இடத்திலே உயிர்ந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்திய குறித்தும் தற்பொழுது தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். யுவராணி.
நன்றி விவேக்குமார்.